கலை, நான் தங்கச்சி வீட்டுக்கு போய் திருவிழாக்கு வர சொல்லி சொல்லிட்டு வரேன்.
எவ்வளவு காசு எடுத்துட்டு போறீங்க?
நான் எவ்வளோ எடுத்துகிட்டு போக போகிறேன்? என்ன ஒரு ஐநூறுரூவா எடுத்துகிட்டு போகிறேன்.
ம்
இரு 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 இரு.
ம் இது என்னது?
அது
இது ஐநூறு ரூபாயா? ஐநூறு ரூபாய் போதும். அவங்க வந்தா நாம தான் செலவு பண்ணணும். போங்க. ம் அப்படியே கொடுத்து கொடுத்து நாசமா போறது.
மா அறிவு,
அண்ணா வாங்கண்ணா.
எப்படிம்மா நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேண்ணா, வாண்ணா உக்காருண்ணா.
சரிம்மா, சரி சரி. அப்பாடா. எங்கம்மா மச்சான் பையன் எங்கே காணோம்?
அண்ணா பையன் விளையாட போயிருக்காண்ணா, இவர் வேலைக்கு போயிருக்காங்கண்ணா. அண்ணா அண்ணியும் பசங்களையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்லண்ணா.
இல்லைம்மா, அது அண்ணி கோயில் திருவிழா இல்லை, அதான் பிஸியாக இருக்கா.
ஓகே.
அதான் அந்த கோயில் திருவிழாக்கு உங்களை எல்லாத்தையும் வர சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். நீ கொஞ்சம் மச்சானுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்றியா?
ஆ வர சொல்றேண்ணா.
ரெண்டு நாள் இருந்துட்டு தான் போயேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி, நாங்கள் கிளம்புறோம் அண்ணி. டேய் மணி வாடா போகலாம். ஏங்க ஹெல்மெட் போடுங்க.
இருமா, பெட்ரோல் பங்கு பக்கத்தில் தான் இருக்குது. பெட்ரோல் போட்டுட்டு ஹெல்மெட் போட்டுக்கிறேன்.
ஏங்க ஒரு மாதிரியா பேசுறீங்க? எங்கள் வீட்டில் சரியாக கவனிக்கலையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, உங்கள் அண்ணெல்லாம் ஓகே தான். உங்கள் அண்ணியோட போக்கு தான் கொஞ்சம்.
ஏங்க எங்கள் அண்ணியை பற்றி தான் உங்களுக்கு நல்லா தெரியும்ல. ஏங்க ஏங்க காருங்க. என்னங்க ஏந்திரிங்க.
ஏங்க, எந்த குடும்பத்திலயும் யார் செத்தாலும் ஆரம்பத்துல கொஞ்சம் சங்கடமா தான் இருக்கும்.
ம்,
போக போக எல்லாம் சரியா போயிடும். நீங்க ஏன் தேவையில்லாம மூக்க நுழைக்கிறீங்க?
என்னது நான் மூக்கு நுழைக்கிறேனா?
ஆமா,
ஏ, அவன் என் தங்கச்சிடி.
அவளுக்கு நான் அடைக்கலம் கொடுக்கறது என் கடமைடி.
ஏன் அவளுக்கு ஒண்ணும் இல்லாமையா கட்டி கொடுத்தீங்க? நகை நட்டு சீர் சனத்தையெல்லாம் போட்டு தானே கட்டி கொடுத்தீங்க. இப்ப என்னமோ இப்படி தாங்குறீங்க.
இந்த பாரு, தேவையில்லாம நீ பேசாத.
அப்படின்னா இந்த வீட்ல நான் யாரு?
ஆ, இந்த வீட்டில் நீ ஒரு வேலைக்காரி, போதுமா?
ஓஹோ, நான் இந்த வீட்ல வேலைக்காரியா?
ம்.
டேய், எந்திரிங்கடா ரெண்டு பேரும்.
ஏய், இப்போ எதுக்கு பசங்களை எந்திரிக்க சொல்ற? அவங்கள இப்போ எங்க கூட்டு போக போற?
ஆ, நான் எங்கேயோ போறேன். நீங்க உங்க தங்கச்சியை கூட்டிட்டு வந்து குடும்பம் நடத்துங்க.
என்னடி சொன்ன? அசிங்கமா பேசினா வெட்டி கூறு போட்டு வந்து.
அம்மா, அம்மா, அம்மா அடிக்காதீங்கப்பா.
என்னையே நீ அடிச்சிட்டு இல்ல? ஏய் வாடா,
ஆமாடி. ஏய், சொல்லிட்டு இருக்க திரும்ப திரும்ப மயிறு. ஏய், எங்கடி போ?
எனக்கு போக இடம் இல்ல நினைச்சியா? ஏய் வாடி
ஏய் ஏய் நில்லு. ஏய் தபா சொன்ன கேளு.
வாடி வா, என் குடும்பத்தை அழிக்கிறதுக்குன்னே வந்திருக்கல்லடி.
அண்ணி, இனிமே எதுக்கும் என் கால் இந்த பக்கம் வராது நீ. நான் இப்பவே இந்த வீட்டை விட்டு போயிடுறேன். நீ
அறிவு போகாதம்மா, நில்லு. அறிவு, அறிவு சொன்ன கேளு. அங்க மருந்து இருக்குதுடி.
வாடா.
அறிவு சொன்னா கேளுமா. அறிவு, அறிவு இருமா. அறிவு போகாத. அறிவு. ஏய்.
ஏன்பா எங்களை விட்டுட்டு போன? நீ எங்களுக்கு வேணும்ப்பா. நான் ஆசைப்பட்டதெல்லாம் ஒண்ணு விடாம வாங்கி தருவியப்பா. இனிமே எங்களுக்கு சொந்தம்னு சொல்ல யாருமே இல்லையாப்பா. நாங்க இனிமே அனாதையாப்பா.
நான் இருக்கேன்டா.
ஒரு குழந்தை தன் தாயை இழந்துவிட்டால் அந்த அரவணைப்பை கொடுக்க இன்னொரு பெண்ணால் முடியும். ஆனால் அந்த குழந்தை தன் தந்தையை இழந்துவிட்டால் அந்த இடத்தை நிரப்ப இன்னொரு ஆணால் ஒருபோதும் முடியாது.